ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனம். எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாகவும் நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனோடே நல்மனம் பொருந்து என்று சொல்கிறார். அல்லேலூயா. நமக்கு நியாயாதிபதி தேவன் ஒருவரே. ஆகவே அவர் முன்பாக நிற்பதற்கு அவரோடு கூட நாம் நல் மனச்சாட்சியோடு உடன்படிக்கை செய்து நல்மனம் பொருந்தி இன்றைக்கு அவருக்கென்று நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். அவரது கற்பனைகளை போல நாம் பிறனையும் நேசிக்க வேண்டும். நமது சத்துருவையையும் சிநேகிக்க வேண்டும். நாம் நியாய தீர்ப்பின் போது அவர் முன் நிற்கும்போது, நான் உம்மை ஆராதித்தேனே, நான் உமக்கு காணிக்கை கொடுத்தேனே என்று, நான் சபைக்காக இதையெல்லாம் செய்தேன் அதையெல்லாம் செய்தேன் என்று சொன்னாலும் கூட தேவன் நம்மிடத்தில் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். உன் இருதயம் பரிசுத்தமாக இருக்கிறதா என்று கேட்பார். உன்னிடத்திலே மனத்தாழ்மையை தவிர வேறு எதையும் அவர் உன்னிடத்திலே எதிர்பார்க்கவில்லை. ஆகவே உன் உள்ளத்திலே கோபம் எதற்கு? உன் சகோதரனை ஏன் மன்னிக்கவில்லை? ஆகவே என் ராஜ்யத்திலே உனக்கு இடமில்லை என்று சொன்னால் என்ன செய்ய முடியும்? ஆகவே நாம் பாவம் செய்ததற்காக அந்த பாவத்திற்கு அந்த பாவத்தை அவரிடத்திலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக பாவ மன்னிப்பு கேட்கிற யாவருக்கும் இரட்சிப்பு உண்டு. அல்லேலூயா. இவ்வாறு இரட்சிப்பு பெறுகிறவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு. சகாயம் கிடைக்கும் காலம் கடந்து விட்டால் இரட்சிப்பு இல்லை. மரித்த பின்பு அவரிடத்தில் போய் எப்படி நாம் மன்னிப்பு கேட்க முடியும்? முடியவே முடியாது. ஆகவே இப்பொழுதே இதுவே அனுக்கிரக நாள் என்று, அனுக்கிரக வருஷம் என்றும், இதுவே இரட்சணிய நாள் என்றும் நாம் அவருடைய சமூகத்திலே இன்றைக்கே அவரிடத்திலே மனம் திரும்பி நாம் சகாயம் கிடைக்கும்போது நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை சங்கீதக்காரன் மிக தெளிவாக சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஆறிலே சொல்கிறார்.
இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அவனை ஒன்றும் செய்யாது என்று சொல்கிறார். அல்லேலூயா. ஆகவே எங்கேயுமே நம்மை நாமே உயர்த்துவதற்கு நாம் முயற்சியே செய்யக்கூடாது. அப்படி செய்தால் நமக்கு கனவீனம் ஆகிவிடும். ஆகவே நமக்கு கனவீனத்தை கொண்டு வரும் எந்த காரியத்தையும் நாம் செய்யாமல், காலம் தாழ்த்தாமல், நம்மிடத்திலே கடினமான இருதயம் இருக்கும் பட்சத்திலே நாம் மனம் திரும்பி பாவங்களை கர்த்தருக்கு உணர்த்தும் போது நம்மீது கர்த்தர் மனது உருகிறவராக இருக்கின்றார். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் இருபத்தஞ்சாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்தில் சொல்லுது, உன் கண்கள் கண்ட பிரபுவின் சமூகத்தில் நீ தாழ்த்தப்படுவது நல்லதல்ல, அவன் உன்னை பார்த்து மேலே வா என்று சொல்வதே உனக்கு நன்மை. ஆகவே தேவன் நம்மை அழைக்க சித்தமாய் இருக்கிறார். அவர் நம்மை அழைக்க நாம் பாத்திரவானாய் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் நோக்கம். ஆகவே கர்த்தர் சமூகத்திலே கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொள்வதன் மூலமாக அவர் நம்மை அழைக்கின்றவராக இருக்கிறார். ஆகவே அவர் அப்படி மனம் திரும்பி அவர் சமூகத்திலே நாம் செல்லும்போது அவர் நமக்கு மனதுருகின்ற தேவனாக இருக்கிறார் என்பதை ஏசாயா புஸ்தகத்திலே ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்திலே, துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயைப்படுத்தியிருக்கிறார் என்று கர்த்தர் இப்படியாகவே அவர் நம்மை மனதுருகின்ற தேவனாக இருக்கிறார். நாம் கர்த்தருடைய கற்பனையின்படி யாவரோடும் கூடவும் எப்போதும் கூட கூட நம்மை சமாதானமாக இருக்க நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட தேவாதி தேவனே அப்பா, உம்மிடத்திலே மன தாழ்மையாக இருக்கவும் இருதயத்தை பரிசுத்தமாக வகித்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளவும் கர்த்தர் நீங்கள் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாக உம்முடைய சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்கிறோம்.
நேரம் காலை பதினோரு மணி. The time is eleven A M.
எப்படியாகவே கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கருத்தில் ஒப்புக்கிட்டோம்.
நியாயம் தண்ணீரைப் போலவும் நீதி வற்றாத நதியைப் போலவும் புரண்டு வரக்கடவது.
உம்முடைய ராஜ்யத்திலே நாங்கள் கனமடையத்தக்கதாக எங்களை நீர் மேன்மையாக அழைக்கும்படியாக உங்களுடைய கரத்தை தாழ்த்தி ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஆமோஸ் ஐந்து இருபத்தி நான்கு.
துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, amen.
The Lord says, let justice roll on like a river, righteousness like a
அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.